வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழுவின் சமஷ்டி கோரிக்கையை வலியுறுத்தி கிளிநொச்சியில் போராட்டம். தமிழரசு கட்சியின் கதவடைப்பு போராட்டத்துக்கு ஜனநாயக போராளிகள் கட்சி ஆதரவு. காற்றாலை மற்றும் கனியமணல் அகழ்வுக்கு எதிர்ப்பு தெரிவித்து 15வது நாளாகவும் போராட்டம். போல்கட் ட்ரக்குக்கு பதிலளிக்க இலங்கை தயார், சட்டமா அதிபர் தெரிவிப்பு. வாடகை இல்லத்தில் தங்குவதற்கான ஏற்பாடுகளை செய்யும் மஹிந்த ராஜபக்ச. இனப்படுகொலையாளிகளை பாதுகாக்கும் அரசாங்கம், சக்திவேல் சீற்றம். முல்லைத்தீவு இளைஞன் விவகாரம் அரசியலாக்கும் சில கட்சிகள், நலிந்த ஜயதிஸ்ஸ குற்றச்சாட்டு. மாகாண சபை முறைமை நாட்டுக்கு தேவையில்லை, பிரதியமைச்சர் ரத்னகமகே. வடக்கு கிழக்கு தழுவிய பூரண ஹர்த்தாலை யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் நிராகரிப்பு. மாகாண சபைக்கு போலீஸ் அதிகாரம் உள்ளது, சுரேஷ் பிரேமச்சந்திரன். தொடர்வது விரிவான செய்திகள். வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழு முன்னெடுத்துள்ள சமஷ்டி கோரிக்கையை வலியுறுத்திய வடக்கு கிழக்கு தழுவிய 100 நாள் போராட்டத்தின் 17ஆம் நாளான இன்று கிளிநொச்சி முரசுமோட்டையில் முன்னெடுக்கப்பட்டது.
குறித்த போராட்டம் முரசுமோட்டை பொதுச்சந்தைக்கு முன்பாக காலை முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது பிரதேச மக்கள் கலந்து கொண்டனர்.
வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழுவால் இந்த 100 நாள் செயல்முனைவு இடம்பெற்று வருகின்றது. அந்த வகையிலே கண்டாவளை பிரதேசத்தில் இன்றைய தினம் 100 நாள் செயல்முனைவின் 17வது நாளை நாங்கள் இன்றைக்கு இந்த போராட்டத்தை இதில் நாங்கள் வலியுறுத்தி நிற்கின்றோம். என்னவென்றால், இந்த வடக்கு கிழக்கு மக்கள் வந்து இங்கே திட்டமிட்டு நடைபெறுகின்ற இராணுவமயமாக்கல் மற்றும் இன அழிப்பு முற்றிலும் நீங்கப்பட்டு வடக்கு கிழக்கு மக்களுக்கு நிரந்தரமான ஒரு அரசியல் தீர்வு வேணும் என்பதே எமது கோரிக்கை. அந்த வகையில் எங்கள் இந்த திட்டம் 100 நாள் செயற்படுத்தி வருகின்றோம். இந்த போராட்டமானது எங்களுக்கு நிரந்தரமான ஒரு அரசியல் தீர்வு கிடைக்கும் மட்டும் எமது போராட்டம் இது 3வது வருடமாக செயற்படுத்தி வருகின்றோம். தொடர்ந்து எமது போராட்டத்தை நாங்கள் செயற்படுத்துவோம் என்பதே எமது கோரிக்கை. வடக்கு கிழக்கு மக்களுக்கு நிரந்தரமான ஒரு அரசியல் தீர்வு வேண்டும் என்பதே எமது அபிலாசை என்பதை நான் இதில் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன்.
வடக்கு கிழக்கின் தமிழ் தாயக பிரதேசங்களில் செறிவான இராணுவ பிரசன்னம் அகற்றப்பட்டு எமது மக்களின் பாரம்பரிய வரலாற்று நிலங்கள் எமது மக்களிடமே கையளிக்க வேண்டும் என 18/8/2025 ஏற்பாடாகியுள்ள முழுமையான கதவடைப்பு போராட்டத்துக்கு எமது முழுமையான ஆதரவை நாம் வழங்குகின்றோம் என ஜனநாயக போராளிகள் கட்சி தெரிவித்துள்ளது.
இது தொடர்பில் அக்கட்சியின் செயலாளர் துளசி வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: வேண்டுமென்றே சில தரப்புகள் இதன் நதி மூலம் ரிசி மூலம் தேடி போராட்டங்களை குழப்பியடித்து இனத்தின் ஒற்றுமையை சீர்குலைக்கும் செயற்பாடுகளில் ஈடுபட்டு வருவதை அவதானிக்க முடிகின்றது. அன்பான எமது உறவுகளே, அதீத ராணுவ பிரசன்னம் இன்று வரை எமது தாயக நிலங்களில் ஏற்படுத்தி வருகின்ற இடர்பாடுகளை சந்தித்து அவற்றின் இழப்பினை உணர்ந்து கொண்டவர்கள் நாங்கள். நல்லூர் திருவிழா நாட்களிலோ மடு திருவிழா நாட்கள் என்பதனாலோ சிங்கள ராணுவம் மீது செல் தாக்குதலை நிறுத்துவதில்லை என்கின்ற வரலாற்றை வலியை உங்களுக்கு ஞாபகமூட்ட விரும்புகின்றேன். போராட்டம் வெற்றியோ தோல்வியோ தொடர்ந்து போராடும் மனவலிமையை தந்தவன் வழியில் போராடியவர்கள் நாங்கள். எமது மக்களின் எதிர்கால நலன்கள் கருதி தாயகத்தின் செறிவான ராணுவ பிரசன்னம் அகற்றப்பட வேண்டி யார் அழைப்பினும் நாம் எமது ஜனநாயக ஆதரவினை தொடர்ந்து வழங்குவோம்.
இலங்கையில் ஜனநாயகம் மற்றும் பன்மைத்துவத்தை கட்டியெழுப்புவதற்காக சிறுபான்மை குழுக்களை வலுப்படுத்துதல் என்னும் கருப்பொருளில் வவுனியாவில் செயற்படும் அரசியல் கட்சிகளுடன் நலிவுற்ற சிறுபான்மை குழுக்களுடைய அரசியல் பங்கு பெற்றுதலுக்கான சவால்கள் மற்றும் அவர்களது அரசியல் பங்கு பெற்றுதலுக்கான பங்களிப்புகள் தொடர்பான கலந்துரையாடல் வவுனியாவில் உள்ள தனியார் விடுதியில் இன்று இடம்பெற்றது.
கிழக்கு சமூக அபிவிருத்தி மையத்தின் ஏற்பாட்டில் அமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளரும் சட்டத்தரணியுமான MP M Bukhari தலைமையில் நடைபெற்ற இக்கலந்துரையாடலில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சிவசக்தி ஆனந்தன், வவுனியா மாநகர சபை முதல்வர் காண்டீபன், வவுனியாவில் அரசியலில் ஈடுபடும் கட்சிகளின் பிரதிநிதிகள், சிறுபான்மை சமூகத்தின் நலிவுற்ற நிலையில் உள்ள குழுக்களின் பிரதிநிதிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். சிறுபான்மை சமூகங்களுக்குள் நலிவுற்ற நிலையில் வாழ்கின்ற குழுக்களை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற பெண்கள் மற்றும் இளைஞர்களை வலுப்படுத்துவதனூடாக உள்ளக ஆட்சியில் அவர்களின் வினைத்திறன் மிக்க பங்கு பற்றுதலை உறுதிப்படுத்தி அவர்களுடைய பிரச்சினைகளையும் தேவைகளையும் தாமே அடையாளப்படுத்தி குரல் எழுப்புவதனூடாக அவர்களுடைய பிரச்சினைகளையும் தேவைகளையும் தாமே அடையாளப்படுத்தி குரல் எழுப்புவதனூடாக அவர்களுக்கு நீடித்திருக்கக்கூடிய தீர்வுகளை பெற்றுக் கொள்வதனை இலக்காக கொண்டு இக்கலந்துரையாடல் ஏற்பாடு செய்யப்பட்டது. இக்கலந்துரையாடலில் நலிவுற்ற சமூக குழுக்களின் அரசியல் உரிமைகள் ஊக்குவிக்கப்பட்டு பாதுகாக்கப்படல் வேண்டும், ஆட்சியில் அவர்களது சமமான பங்கேற்பு உறுதிப்படுத்தப்படல் வேண்டும், அரசியல் உள்ளடக்கம், நியாயமான பிரதிநிதித்துவம் ஆகியவை விருப்ப தெரிவுகளாக இல்லாமல் அவை ஜனநாயகத்தை உண்மையான அர்த்தத்தில் உணர்வதற்கு அடிப்படையானதாக அமைந்திருத்தல் வேண்டும் என்பதை வலியுறுத்தி பரிந்துரைகளும் முன்வைக்கப்பட்டன.
மன்னாரில் காற்றாலை கோபுரங்கள் அமைத்தல் மற்றும் கனிய மணல் அகழ்வு ஆகியவற்றுக்கு எதிராக முன்னெடுக்கப்பட்டு வரும் கவனஈர்ப்பு போராட்டம் இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை 15வது நாளாகவும் சுழற்சி முறையில் முன்னெடுக்கப்பட்டது.
Mannar மக்கள் மற்றும் இளையோர் ஒன்றிணைந்து முன்னெடுத்து வருகின்ற போராட்டத்துக்கு இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை ஆதரவு வழங்கும் வகையில் பள்ளிமுனை மற்றும் பெரிய கரிசல் ஆகிய கிராமங்களை சேர்ந்த நூற்றுக்கணக்கான மக்கள் குறித்த போராட்டத்தில் இணைந்து கொண்டு தமது ஆதரவை தெரிவித்து வருகின்றனர். மேலும் மன்னாரைச் சேர்ந்த யாழ் பல்கலைக்கழக கலைப்பீட மாணவர்களும் பங்கேற்றனர். குறித்த போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் தலையில் கருப்பு பட்டி அணிந்து போராட்டத்தை முன்னெடுத்தனர். இன்றைய போராட்டத்தில் தமிழ், முஸ்லிம் மக்களும் மத தலைவர்களும் அருட்சகோதரிகளும் ஒன்றிணைந்துள்ளனர். இன்றைய தினம் காலை முதல் முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற குறித்த போராட்டமானது மன்னார் நகர சுற்றுவட்ட பகுதியில் இடம்பெற்று வருகின்றது. போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் பல்வேறு வாசகங்கள் எழுதப்பட்ட பதாதைகளை ஏந்தியவாறு கோஷங்களை எழுப்பி போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். மன்னாரில் புதிதாக முன்னெடுக்கப்படவுள்ள காற்றாலை மின்கோபுரம் அமைத்தல் மற்றும் கனியமணல் அகழ்வு ஆகியவை முழுமையாக நிறுத்தும் வரை தமது போராட்டம் தொடரும் என போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தெரிவித்தனர்.
வந்து யாழ் பல்கலைக்கழகத்துல கலைப்பிரிவு கற்கின்ற மன்னாரை சேர்ந்த மாணவர்கள் நாங்க வந்து இந்த போராட்டத்துக்கு கலந்து கொள்ள இன்றைக்கு வந்து 15ஆம் நாளாக இன்று நாங்கள் கலந்து கொள்ள வந்திருக்கின்றோம். இந்த மன்னார் தீவானது வந்து 4 பக்கம் கடலால் சூழப்பட்ட ஒரு தீவு. அது மட்டுமல்லாம தீவு என்றது வந்து கடலை விட கொஞ்சம் மேலே இருக்க வேண்டியது. ஆனா இந்த மன்னார் தீவு 30 சென்டிமீட்டர் கீழே போயிட்டுது. அப்படி காணப்படுற இந்த தீவுல கனியமணல் அகழ்வோ அல்லது அந்த மண்ணை அகழ செய்கின்ற அனைத்து செயற்பாடுமே முறையற்ற செயற்பாடாக தான் காணப்படுது. உண்மையா இந்த போராட்டத்துல சில கருத்துக்கள் வந்திருக்குது. இந்த காத்தாடி போறதுக்கு 75 அடி மண் தோண்டப்படுதுண்டு. அந்த தோண்டப்படுற மண்ணால வந்து இந்த கடல் இன்னும் இந்த தீவு வந்து கடலுக்கு கீழே தான் போகும் ஒழிய கடலுக்கு மேல வரப்போறது இல்லை. அதோடு சேர்ந்து வந்து இந்த மன்னார் மண் வந்து ஒரு கனிய வளம் நிறைந்த ஒரு மண். இந்த மண்ணை எடுத்து இவங்க வேறொரு தேவைக்கு பயன்படுத்தும் போது கடலால அரிக்கப்படும் பொழுது அந்த மண் வந்து ஒரு இலேசான, அதாவது வந்து கனமற்ற மண்ணாக காணப்படுறதால வந்து கடல் வந்து வேகமாக அரிக்கப்பட்டு கடல் வந்து நகரத்துக்குள்ள வர வாய்ப்புகளும் அதிகமா இருக்கு. இதை வந்து நாங்க உணர்ந்ததாலதான் பல்கலைக்கழக மாணவர்களாகிய நாங்கள், அதுவும் கலைப்பிரிவு கற்கின்ற மாணவர்கள் நாங்க இந்த போராட்டத்துக்கு வந்திருக்கின்றோம். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு இந்த மன்னார் மாவட்டத்தில் மன்னார் தீவில மற்றும் மண்ணகல் தொடர்பான விடயங்களுக்கு எதிராக 15வது நாளாக இந்த போராட்டம் நடந்து கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் இன்றைய நாளிலே பள்ளிமுனை கிராம மக்களும் மற்றும் கரிசல் கிராமத்து மக்களுக்குமாக சேர்ந்து நாங்கள் இந்த கவனஈர்ப்பு போராட்டத்தினை முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த காற்றாலை மின்சாரம் அமைப்பது என்பது வந்து அபிவிருத்திக்கு நாங்கள் எப்பொழுதும் பாதகமானவர்கள் அல்ல. ஆனால் இந்த மன்னார் தீவில் அமைப்பதனால் மன்னார் தீவின் இடப்பரப்பினையும் நிலப்பரப்பினையும் கருத்தில் கொண்டு இந்த விடயங்கள் வந்து மன்னார் தீவை விட்டு வெளியிடங்களில் அமைக்கப்பட வேண்டும் என்பதுதான் எங்களது பிரதான நோக்கமாக இருக்கின்றது. ஏற்கனவே 30 காற்றாலை மின்சாரங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. ஆனால் அவை இருந்தாலும் மீண்டும் இரண்டாம் கட்டத்தின் காற்றாலை மின்சாரங்களை மன்னார் தீவில் அமைக்காமல் இதை வேறு இடங்களில் அமைக்கப்பட வேண்டும் என்பதுதான் இந்த மக்களின் கோரிக்கையாக இருக்கின்றது. இதே போல கனியமண் அகழ்வு என்பது மிக மோசமான பாதிப்பை உண்டாக்கும் மன்னார் மாவட்டத்திற்கு. ஆகவே இந்த கனியமண் அகழ்வை உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும் என்பதும் எங்களது மக்களது பிரதான கோரிக்கையாக இருக்கின்றது. ஆகவே இதை எங்களது ஜனாதிபதி ஏற்கனவே குறிப்பிட்டது போல மன்னார் தீவில் தான் பதவிக்கு வந்தால் மன்னார் தீவில் இருக்கின்ற காற்றாலை மின்சாரங்கள் அமைப்ப திட்டத்தினையும் கனியமண் அகழ்வினையும் உடனே நிறுத்துவேன் என்ற ஒரு வாக்குறுதியுடன் வரப்பட்ட ஜனாதிபதி நிச்சயமாக இதை செய்வார் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம்.
இலங்கை கடல் எல்லைக்குள் நுழையும் வணிக கப்பல்களின் பாதுகாப்பை உறுதி செய்யும் பணிகளை வெளிநாட்டு தனியார் கடல்சார் பாதுகாப்பு நிறுவனங்களுக்கு வழங்கும் அதிகாரங்கள் 2025 ஆகஸ்ட் 13 முதல் இலங்கை கடற்படைக்கு மீண்டும் வழங்கப்பட்டுள்ளன.
இதுவரை அவன்காட் கடல்சார் சேவைகள் தனியார் நிறுவனம் இந்த சேவையை வழங்கி வந்ததாக பாதுகாப்பு தரப்புகள் தெரிவித்தன. இந்த நிலையில் கடற்படையின் கடல்சார் சேவை திட்டத்தின் கீழ் பணிகள் மற்றும் பொறுப்புகளை வகுத்து பாதுகாப்பு அமைச்சராக ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க இந்த வாரம் ஒரு வர்த்தமானி அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். 2023 ஜனவரி 1 முதல் சர்வதேச கடல்சார் அமைப்பு செங்கடல், ஏடன் வளைகுடா மற்றும் சோமாலிய கடலை அதிகமாக ஆபத்து மண்டலங்களாக நீக்கிய போதிலும் வணிக கப்பல்கள் ஆயுதப்படைகளின் சேவைகளை பெறுவது தொடர்கின்றது என்ற அடிப்படையில் ஜனாதிபதி அனுர சமர்ப்பித்த முன்மொழிவுக்கு ஜூலை 7 அன்று அமைச்சரவை ஒப்புதல் அளித்திருந்தது. இதனைத் தொடர்ந்து இந்த வர்த்தமானி அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி கடற்படை மற்றும் போக்குவரத்தின் ஆயுத கிடங்குகளில் வெளிநாட்டு தனியார் கடல்சார் பாதுகாப்பு நிறுவனங்களுக்கு சொந்தமான துப்பாக்கிகள், வெடிமருந்துகள் மற்றும் பிற உபகரணங்களை சேமித்து வைப்பதற்காக பாதுகாப்பு அமைச்சின் மேற்பார்வையின் கீழ் கடற்படையால் செயல்பாட்டு, நிர்வாக மற்றும் நிதி நடவடிக்கைகளை மேற்கொள்ள முடியும். இந்த திட்டத்தின் கீழ் வெளிநாட்டு கடல்சார் சேவை வழங்கும் நிறுவனங்களின் வணிக கப்பல்கள் இலங்கை நீர்வழி பயணம் செய்யும் போது அவற்றிலிருந்து கடற்படையால் வருவாயை பெற்றுக் கொள்ள முடியும். கடந்த காலங்களில் கடல் ஆயுத கிடங்கு நடவடிக்கைகள் கடற்படையால் கையாளப்பட்டாலும் வணிக கப்பல்களுக்கு கடல்சார் பாதுகாப்பு சேவைகளை அவன்காட் கடல்சார் சேவைகள் நிறுவனம் 2012 முதல் வழங்கி வந்தது. இதன் மூலம் மில்லியன் கணக்கான வருவாய் ஈட்டப்பட்டது. இந்த நிறுவனம் மிதக்கும் கடல் ஆயுத கிடங்கையும் நடாத்தியது. எனினும் அந்த நிறுவனத்துக்கு உரிமம் வழங்கியதன் மூலம் அரசுக்கு 11.4 பில்லியன் இழப்பு ஏற்பட்டதாக லஞ்ச ஒழிப்பு ஆணையகம் வழக்கு தொடர்ந்தது. அவன்காட் தலைவர் நிசங்க சேனாதிபதி, ரக்னா லங்கா தலைவர் விக்டர் சமரவீர மற்றும் MV அவன்காட்டின் உக்ரைன் கேப்டன் ஜெனடி கிரிவ்லோவ் உள்ளிட்ட 7 பேர் மீதும் சட்டமா அதிபர் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்திருந்தார். இருப்பினும் அப்போதைய பாதுகாப்பு செயலாளர் கோட்டாபய ராஜபக்ஷ வழங்கிய உரிமம் போலியானது என்பதை அரசு தரப்பு நிரூபிக்க தவறியதன் அடிப்படையில் 2021ஆம் ஆண்டில் கொழும்பு மேல் நீதிமன்றம் சேனாதிபதி மற்றும் 6 பேரையும் விடுவித்தது.
ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையாளர் வோல்கர் டர்க் அண்மையில் வெளியிட்ட குற்றச்சாட்டுக்கு பதிலளிக்க இலங்கையின் சட்டமா அதிபர் திணைக்களம் தயாராகி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இலங்கை குறித்து அண்மையில் அறிக்கையொன்றை வெளியிட்ட வோல்கர் டர்க் இலங்கையின் சட்டமா அதிபர் அலுவலகம் தொடர்பில் விமர்சனங்களை வெளியிட்டிருந்தார். சட்டமா அதிபர் திணைக்களம் நீதிக்கு ஒரு முக்கிய தடையாக உள்ளதாக அவர் குறிப்பிட்டிருந்தார். அதே நேரத்தில் ஒரு சுயாதீன வழக்கு தொடுநர் அதிகாரத்தின் அவசியத்தையும் வலியுறுத்தியிருந்தார். இந்நிலையில் ஆணையாளரின் கருத்துக்களுக்கு பதிலளிக்க தயாராகி வருவதாக சட்டமா அதிபர் திணைக்கள அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து வெளியுறவு அமைச்சகத்துடன் கலந்தாலோசித்து வருவதாகவும் அந்த அதிகாரி குறிப்பிட்டுள்ளார். முன்னதாக இலங்கையில் போலீசாரின் வரையறுக்கப்பட்ட புலனாய்வு திறன், தகுதி வாய்ந்த தடயவியல் நிபுணர்கள் எல்லாமே மற்றும் தமிழ் பேசும் அதிகாரிகளின் வெற்றிடங்கள் என்பன சட்டமா அதிபரின் ஊடாக பாதிக்கப்பட்டவர்களுக்கான நீதியை தடுக்கின்றன என்று வோல்கர் டர்க் தெரிவித்திருந்தார்.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச விஜயராமவில் உள்ள உத்தியோகபூர்வ இல்லத்தை விட்டு வெளியேற தயாராகி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
முன்னாள் ஜனாதிபதிகளின் ஓய்வூதிய உரிமைகளை நீக்குவதற்கான சட்ட மூலத்தை அரசாங்கம் நிறைவேற்ற தயாராகி வரும் நேரத்தில் அவர் இந்த முடிவை எடுத்துள்ளதாக தென்னிலங்கை ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. இந்த சட்டம் மூலம் நிறைவேற்றப்பட்ட பிறகு ஜனாதிபதிகள் தங்கள் ஓய்வு நேரத்தை செலவிட ஒரு உத்தியோகபூர்வ இல்லம் இருக்காது என்பதால் முன்னாள் ஜனாதிபதி தரப்பினர் இந்த நடவடிக்கை எடுத்துள்ளதாக கூறப்படுகின்றது. அதன்படி அவர் தற்போது பொருத்தமான வாடகை வீட்டை தேடி வருவதாகவும் அரசியல் தரப்பில் தெரிவிக்கப்படுகின்றது. இதற்கமைய மெதமுலானையில் உள்ள தனது வீட்டிற்கு செல்ல அவர் விரும்பினாலும் அவரது மருத்துவ நிலைமைகளுக்கு சிகிச்சை பெறுவதில் ஏற்பட்ட சிரமத்தையும் கொழும்புக்கு கணிசமான தூரம் பயணிப்பதில் உள்ள சிரமத்தையும் கருத்தில் கொண்டு அவர் வாடகை வீட்டுக்கு செல்லும் நடவடிக்கை எடுத்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதிகள் தங்குவதற்கு பொருத்தமான வீடுகள் குறித்து பல திட்டங்கள் சமர்ப்பிக்கப்பட்டிருந்தாலும் பாதுகாப்பு நிலைமையை அவர்கள் இன்னும் பரிசீலித்து வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் அவரது குழந்தைகளுக்கு வீடுகள் இருந்தாலும் அவர்களின் பாதுகாப்பு நிலைமைகள் குறித்து உறுதியாக இருக்க முடியாததால் அவர்கள் அத்தகைய இடங்களை தேர்வு செய்ய மாட்டார்கள் என்றும் கூறப்படுகின்றது. எனவே தற்போதைக்கு கொழும்பு மற்றும் அண்டிய பிரதேசங்களில் அவர் வசிப்பதற்கு பொருத்தமான மாளிகை ஒன்றை தேடி கண்டறிவதில் அவரது பாதுகாப்பு பிரிவு மற்றும் தனிப்பட்ட பணியாளர்கள் முயற்சிகளை மேற்கொண்டுள்ளனர். இதற்கிடையே எதிர்வரும் நாட்களில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் தேசிய மக்கள் சக்திக்கு எதிரான பிரச்சாரங்களை தீவிரப்படுத்த மொட்டு கட்சி தீர்மானித்துள்ளதாகவும் கூறப்படுகின்றது.
இனப்படுகொலையாளர்களுக்கு மேடை அமைத்துக் கொடுப்பது, இனப்படுகொலையாளர்களை பாதுகாப்பதும் தமிழ் முஸ்லிம் இன விரிசல்களை ஏற்படுத்தும் என சமூக நீதிக்கான செயற்பாட்டாளரும் அரசியல் கைதிகள் விடுதலை செய்வதற்கான தேசிய அமைப்பின் இணைப்பாளருமான அருட்தந்தை மா சக்திவேல் தெரிவித்துள்ளார்.
அவரால் இன்று வெளியிடப்பட்டுள்ள ஊடக அறிக்கையிலே மேற்கண்டவாறு கூறப்பட்டுள்ளது. குறித்த அறிக்கையில் மேலும் கொடூர இனப்படுகொலைக்கு முகம் கொடுத்துக் கொண்டிருக்கும் பாலஸ்தீனர்களுக்கு ஆதரவாகவும் இஸ்ரேலுக்கும் அதன் இனப்படுகொலையை ஆதரிக்கும் நேச நாடுகளுக்கு எதிராகவும் நேற்று முன்தினம் பாரிய ஆர்ப்பாட்டம் கொழும்பு பொருளை மயான சுற்று வட்டாரத்தில் ஆரம்பித்து கெம்பல் மைதானத்தில் எதிர்ப்பு கோஷத்தோடு முடிவுக்கு வந்தது. இப்போராட்டம் இனப்படுகொலைக்கு முகம் கொடுத்து தொடர் இன அழிப்புக்கு முகம் கொடுத்துக் கொண்டிருக்கும் தமிழர்களை முகம் சுளிக்க வைத்ததோடு ஆர்ப்பாட்டத்தில் இருந்து வெளியேறும் மனநிலையை உருவாக்கியமை வேதனைக்குரியது. இலங்கையின் இனப்படுகொலைக்கு முழு மூச்சாக ஆதரவு தெரிவித்த மக்கள் விடுதலை முன்னணி ஆதரவாளர்கள், அதன் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தமிழர்களின் விடுதலை அமைப்பை பாசிசவாத அமைப்பு என்றும் விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவரே பாசிசவாதி எனவும் மேடை கட்டி பேசியவர்கள் கூட்ட முன்வரிசையை அலங்கரித்ததோடு மேடையேறி வீரவசனம் பேசியமை மட்டுமல்ல, நிகழ்வு ஆரம்பம் இலங்கை தேசிய கொடி திரையில் அசைந்தாட தேசிய கீதத்தோடு ஆரம்பமானது. இலங்கையில் இன அழிப்பு, இன சுத்திகரிப்பு, இனப்படுகொலை என்பன தேசிய கொடியோடும் தேசிய கீதத்தோடும் நடத்தப்பட்டதோடு அதன் வெற்றியின் அடையாளமாகவே சிங்கள பௌத்த பெரும் தேசியவாதம் அதனை தம் அடையாளமாக கொண்டுள்ளது. பேரினவாதம் நிகழ்த்திய இனப்படுகொலைக்கு முழு மூச்சாக ஆதரவு தெரிவித்து படைக்கு தேவையானவர்களை கிராமப்புறத்திலிருந்து திரட்டி கொடுத்து முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலையை பாதையில் பால்சோறு சமைத்து தேசிய வெற்றியாக கொண்டாட வைத்து மகிழ்ந்தவர்கள் பாலஸ்தீன மக்கள் முகம் கொடுக்கும் இனப்படுகொலைக்கு எதிரானவர்களாக இருப்பதாக காண்பிப்பது முஸ்லிம்களை தமது அரசியலுக்குள் இழுப்பதற்காகவே அன்றி வேறில்லை. போராட்ட ஒழுங்கமைப்பினர் போராட்ட பேரணியில் இலங்கையில் நடந்த இனப்படுகொலையினை தமது பதாதைகளிலோ கோஷங்களிலோ வெளிவராத வகையில் திட்டமிட்டிருந்தனர். இது இலங்கையில் தமிழர்களுக்கு எதிராக நடந்த இனப்படுகொலை என்பதை ஏற்றுக்கொள்ளாத மனநிலை மட்டுமல்ல, சிங்கள பௌத்தத்தையும் அதன் காவலர்களையும் இனப்படுகொலையாளர்களையும் பகைத்துக் கொள்ள விரும்பாத அரசியல் என்பதே உண்மை. அது மட்டுமல்ல, தமிழர்களின் இனப்படுகொலைக்கு எதிரான போராட்டத்தையும் அரசியல் அபிலாஷைகளையும் மறுக்கும் செயலாகவே நாம் கருதுகின்றோம். சிங்கள பௌத்த பேரினவாதிகளுக்கு 1948 கிடைத்த சுதந்திரம் இனப்படுகொலைக்கும் இன சுத்திகரிப்பிற்கும் இன அழிப்பிற்குமான சுதந்திரம் என்பது எமது அனுபவம். இன்று பாலஸ்தீனர்கள் சந்திக்கும் இனப்படுகொலைக்கு முன்னர் இந்த நூற்றாண்டு கண்ட மிக பெரும் இனப்படுகொலை முள்ளிவாய்க்காலில் நிகழ்ந்தது என்பதை முஸ்லிம் உறவுகள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இன்று பாலஸ்தீனர்களுக்கு எதிராக இஸ்ரேலை வழிநடத்தி இனப்படுகொலை புரியும் வல்லரசுகளை அன்று தமது அரசியலுக்காக இலங்கை சிங்கள பௌத்த பேரினவாதிகளை வழிநடத்தி பெரும் இனப்படுகொலையோடு ஆயுத யுத்தத்தை மௌனிக்க செய்து தமிழர்களை அரசியல் ரீதியில் அங்கவீனமாக்கினர். தொடர்ந்து தமிழர்களின் அரசியலை அழிக்க பெரும் முயற்சியை எடுத்துக் கொண்டிருக்கின்றனர். தமிழர்களை பொறுத்தவரையில் பாலஸ்தீனர்களின் சுதந்திர தேசம் தமிழர்களின் போராட்டத்துக்கான அங்கீகாரமாகும். அதேபோன்று தமிழர்களின் சுதந்திர தாயகம் பாலஸ்தீன மக்களின் சுதந்திர தாக்கத்திற்கான வெற்றியாகும். இத்தகைய அரசியலை மக்கள் மயப்படுத்தி போராட்டங்களை முன்னெடுத்தல் தமிழ் முஸ்லிம் உறவை பலப்படுத்தும்.
மக்கள் விடுதலை போராட்டத்தில் மக்கள் அரசியலாகி மக்களை பெரும் சக்திகளாக கொண்டு வர வேண்டும். அதனை விடுத்து இனப்படுகொலையாளர்களுக்கு மேடை அமைத்துக் கொடுப்பதும் இனப்படுகொலையாளர்களை பாதுகாப்பதும் தமிழ் முஸ்லிம் இன விரிசல்களுக்கு ஏற்படுத்தும் என்பதையே மிக கவலையோடு கூறுகின்றோம். தற்போதைய ஆட்சியாளர்கள் இதற்கு தமிழ் முஸ்லிம் மக்கள் தமக்கு முழுமையான ஆதரவு அளித்துள்ளனர் என கூறுவது தமிழ் முஸ்லிம் இன உறவுகளை பிரிக்கும் இன அழிப்பை தொடரும் கூற்றாகவே கொள்ளல் வேண்டும். புதிய அரசியல் உறவை பலப்படுத்தி இனப்படுகொலைக்கு எதிராக ஒருமித்த குரல் எழுப்புவது காலத்தின் அரசியல் தேவையுமாகும் என குறிப்பிடப்பட்டுள்ளது.
முல்லைத்தீவு முத்தையன்கட்டு பகுதியில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்த சம்பவம் தொடர்பான தகவல்களை திரிவுபடுத்தி அரசியல் லாபம் பெற முயற்சிப்பவர்களை அரசாங்கம் வன்மையாக கண்டிப்பதாக அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நளிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார்.
குறித்த சம்பவம் தொடர்பில் விளக்கம் அளிக்கும் வகையில் அரசாங்கம் இன்று மேற்கொண்டு விசேட செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் கூறுகையில், ஒட்டுசுட்டான் முத்தையன்கட்டு பகுதியில் உள்ள ராணுவ முகாமுக்குள் கடந்த 7ஆம் தேதி 5 பேர் அத்துமீறி நுழைய முயற்சித்துள்ளனர். இதன்போது அங்கிருந்த ராணுவ சிப்பாய்கள் அவர்களை தாக்கி அங்கிருந்து வெளியேற்றியுள்ளனர். இந்நிலையில் அத்துமீறிய நபர்கள் அங்கிருந்து தப்பியோடிய போது ஒருவர் நீரில் மூழ்கி காணாமல் போயிருந்த நிலையில் பின்னர் சடலமாக மீட்கப்பட்டார். இந்த சம்பவம் தொடர்பான விசாரணைகளின் அடிப்படையில் 3 ராணுவ சிப்பாய்கள் கைதும் செய்யப்பட்டுள்ளனர். அதற்கிடையில் இந்த சம்பவத்தை தெரிவுபடுத்தி தவறான தகவல்களை வழங்கி சில அரசியல் குழுக்கள் வடக்கு மற்றும் தென்னிலங்கை மக்களிடையே குழப்பத்தை ஏற்படுத்த முயற்சிப்பதை அவதானிக்க முடிகின்றது. மேலும் இவ்விடயத்தை அவர்கள் இராணுவத்தினரால் தாக்கப்பட்டு பொதுமகன் ஒருவர் கொல்லப்பட்டுள்ளார் என காண்பிப்பதற்கு முயற்சிக்கின்றனர். சிலர் தங்களது அரசியல் நோக்கங்களை நிறைவேற்றிக் கொள்வதற்கு தவறான தகவல்களை மக்கள் மத்தியில் கொண்டு சேர்த்து அமைதியை சீர்குலைக்க முயல்கின்றனர். இந்த சம்பவம் தொடர்பில் முறையாக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இதனிடையே ராணுவ முகாமில் திருட்டில் ஈடுபட்டதாக கூறப்படும் சந்தேக நபர்கள் தொடர்பான பி அறிக்கையையும் ஒட்டுசுட்டான் போலீசார் தயாரித்துள்ளனர். சந்தேக நபர்களுக்கு தற்போது அறிவித்தல் விடுக்கப்பட்டுள்ளதுடன் அவர்கள் விரைவில் மன்றில் முன்னிலைப்படுத்தப்படுவர். இந்த நிலையில் கடந்த கால சம்பவங்களை மனதில் வைத்துக் கொண்டு இந்த சம்பவத்தை அதனுடன் தொடர்பு படுத்தி மக்கள் மனதில் ஆத்திரத்தை ஏற்படுத்துவதற்கு சில குழுக்கள் முன்னெடுக்கும் முயற்சிகளை அரசாங்கம் கண்டிக்கின்றது என குறிப்பிட்டுள்ளார்.
மாகாண சபை முறைமை இனியும் நாட்டுக்கு தேவையில்லை என பிரதியமைச்சர் ரத்ன கமகே வலியுறுத்தியுள்ளார்.
மாகாண சபை தேர்தல்கள் குறித்து ஊடகவியலாளர்களின் கேள்விக்கு பதிலளிக்கையில் அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி இருக்கின்றார், அமைச்சரவை இருக்கின்றது, நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கின்றார்கள், பிரதேச சபை உறுப்பினர்கள் இருக்கின்றார்கள், இது போதும், அதற்கு மேல் மாகாண சபை என்ற ஒன்று தேவையில்லை என்றும் அவர் தொடர்ந்தும் தெரிவித்துள்ளார். மாகாண சபைகளுக்கான தேர்தல் கடந்த 2014ஆம் ஆண்டு கடைசியாக நடைபெற்றதன் பின்னர் 2018ஆம் ஆண்டு அவற்றின் காலம் நிறைவுற்றது. கடந்த 2018ஆம் ஆண்டு தொடக்கம் இன்று வரை சகல மாகாணங்களும் மக்கள் பிரதிநிதிகளின்றி மத்திய அரசாங்கத்தின் பிரதிநிதியான ஆளுநர்களின் நிர்வாகத்தின் கீழ் இயங்கி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியமானது ஹர்த்தாலுக்கு ஆதரவை வழங்கவில்லை என ஒன்றியத்தின் செயலாளர் தேவதாஸ் அனோயன் தெரிவித்துள்ளார்.
அவர் மேலும் தெரிவிக்கையில், தனியொரு அரசியல் கட்சியின் ஹர்த்தாலுக்கான அழைப்பிற்கு பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியமானது ஆதரவு வழங்க முடியாது. ஹர்த்தாலுக்கு அழைப்பு விடுப்பதற்கு முன்னர் இது குறித்து பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம், தமிழ் தேசியம் சார்ந்த அனைத்து கட்சிகள், தொழிற்சங்கங்கள், சிவில் சமூக அமைப்புகள் என்பவற்றுடன் கலந்துரையாடல்களை நடாத்தி இருக்க வேண்டும். அதன் பின்னரேயே ஒரு முடிவுக்கு வந்து பொதுவான திகதியில் ஹர்த்தாலுக்கான அழைப்பை விடுத்திருக்க வேண்டும். இது எதுவும் இல்லாமல் ஒரு கட்சியை சேர்ந்த ஒரு சிலர் தன்னிச்சையாக தீர்மானம் எடுத்துவிட்டு அதற்கு ஆதரவு கோரும் பட்சத்தில் மாணவர் ஒன்றியமாகிய உம்மால் அதனை ஏற்றுக்கொள்ள முடியாது. பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியமானது சுயமாக இயங்கும் ஒரு அமைப்பாகும். வடக்கு கிழக்கில் இருந்து ராணுவ பிரசன்னத்தை குறைக்க வேண்டும். ராணுவத்தின் பிடியில் உள்ள தமிழ் மக்களது காணிகள் மக்களிடமே மீளளிக்கப்பட வேண்டும். ராணுவத்தின் அராஜகம் ஒழிக்கப்பட வேண்டும் என்ற விடயத்தில் எம்மிடம் மாற்று கருத்து இல்லை. கடந்த காலங்களில் தமிழ் மக்களது உரிமைசார் பிரச்சினைகளுக்காக பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியமாக நாங்கள் குரல் கொடுத்தமை அனைவரும் அறிந்த விடயமே. ஆனால் ஒரு சில தரப்பு தமது சுய லாபங்களுக்காக மேற்குறித்த விடயங்களை கையில் எடுத்து அரசியல் செய்வதை நாங்கள் ஒருபோதும் அனுமதிக்கவும் மாட்டோம், அதற்கு துணை போகவும் மாட்டோம். மேலும் பல்கலைக்கழகத்தில் நாளைய பாடநேர அட்டவணைகள் அனைத்தும் தயாரிக்கப்பட்டுள்ளன. பாடங்கள் உரிய நேர அட்டவணையின்படி ஒழுங்காக நடைபெறும். பல்கலைக்கழக மாணவர்கள் அனைவரும் வழமை போல கற்றல் செயற்பாடுகளில் ஈடுபடுவார்கள் என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
மாகாண சபைக்கும் காவல்துறை அதிகாரங்கள் இருக்கின்றன. முழுமையான காவல்துறை அதிகாரங்கள் அல்ல, ஆனால் ஒவ்வொரு மாகாண சபையும் தங்களுக்கான மாகாண காவல்துறையை உருவாக்க முடியும் என ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியின் தலைவர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்துள்ளார்.
தொடர்ந்தும் தெரிவித்த அவர், மாகாணத்தில் தமக்கான காவல்துறையை ஆட்சேர்ப்பு செய்வது, பயிற்சி அளிப்பது, பதவி உயர்வுகளை வழங்குவது போன்றன மாகாண சபைக்கு உட்பட்டிருக்கும். அந்த வகையில் மாகாண சபைகளுக்கு குவிக்கப்பட்ட அளவு காவல்துறை அதிகாரங்கள் பகிரப்பட்டிருப்பது என்பது உண்மையான விடயம். ஆனால் இலங்கை அரசாங்கம் அந்த அதிகாரங்களை மாகாண சபைகளுக்கு வழங்கவில்லை என்பது வேறொரு விடயம். வடக்கு கிழக்கு மாகாணங்கள் இணைந்த மாகாண சபை இருந்த பொழுது காவல்துறை உருவாக்கப்பட்டது. அப்பொழுதிருந்த முதலமைச்சருக்கும் பாதுகாப்பு அமைச்சருக்கும் இடையில் ஒரு ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டது. அதன் அடிப்படையில் வடக்கு கிழக்கில் 3000 காவல்துறையினரை உருவாக்குவது ஏற்றுக்கொள்ளப்பட்டிருந்தது. அதன் பிரகாரம் ஒரு தொகுதி காவல்துறையினருக்கு பயிற்சி அளிக்கப்பட்டது. அதே நேரம் அரச காணிகள் மத்திய அரசாங்கத்துக்கு சொந்தமாக இருந்தது. ஆனால் காணிகளை பகிர்ந்தளிப்பது என்பது முதலமைச்சரின் ஒப்புதலின்றி நிறைவேற்றப்பட முடியாது என்பது இருக்கக்கூடிய சட்டம் என தெரிவித்தார்.
இத்துடன் ஜெஃப்னா கேலரியின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. மேலும் செய்திகளை அறிந்து கொள்ள எமது இணையதள பக்கமான www.jaffnagallery.lk என்ற இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.